பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இலவசமாக வண்டல் மண் எடுக்க அனுமதி பெற்று கிராவல் மண் எடுத்து விற்பனை செய்து வருவது தொடர்பாக நடைபெற இருந்த போராட்டம் வட்டாட்சியர் தலைமையில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையைத் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் வண்டல் மண் எடுக்கும் உத்தரவுக்கு முரணாக சட்டவிரோதமாக பல நூறு லாரி லோடுகளில் கிராவல் மண் கொள்ளை அடிக்கப்பட்டு வரும் பல்லடம் வட்டம் கே. கிருஷ்ணாபுரம், மத்த நாயக்கன்பாளையம் குட்டை, புளியம்பட்டி, கரடிவாவி, மல்லேகவுண்டன்பாளையம் ஆகிய பல்லடம் வட்டத்திற்கு உட்பட்ட கிராம குளங்களில் சட்டவிரோதமாக அள்ளப்பட்டு வரும் கிராவல் மண் கொள்ளையை உடனடியாக தடுத்து நிறுத்தி கிராவல் மண் கொள்ளையர்கள் மீது பதினைந்து மடங்கு அபராதம் விதித்து திருட்டு வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைக்கக் கோரியும், கிராவல் மண் கொள்ளைக்கு பயன்படுத்திய வாகனங்களை கையகப்படுத்தியும், கிராவல் மண் கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த கிராம நிர்வாக அலுவலர், பொதுப்பணித்துறை அலுவலர், ஊராட்சி ஒன்றிய அலுவலர் போன்றவர்கள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுத்து குற்ற வழக்கு பதிவு செய்யக் கோரி கோரிக்கை வைக்கப்பட்டது. பல்லடம் வட்டாட்சியர் அவர்கள் மேற்கூறிய விவரங்களை அறிக்கையாக தொகுத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அனுப்பி வைத்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் அடிப்படையில் உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் புதிதாக எந்த வண்டல் மண் அனுமதியும் கொடுப்பதில்லை என்றும் தெரிவித்தார். ஏற்கனவே வழங்கப்பட்ட அனுமதிகள் வண்டல் மண் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வண்டல் மண் இல்லாத கிராவல் மண் மட்டும் இருக்கும் குளம் குட்டைகளில் கொடுக்கப்பட்ட அனுமதிகள் நிறுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற இருந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அறிவித்துள்ளது.
இது ஏரி பலத்தை இருக்குதுங்க. அது வந்து மாட்டு வண்டி இந்த மாதிரி டிராக்டர் தான் எங்கள் ரூட்டுக்கு அளவுடுங்க. பத்து வீடு, பன்னெண்டு வீடு, பதினாறு வீடு டாரஸ் வண்டி போகுதுங்க. அதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணுங்க. அந்த குட்டையிலேருந்து மண் எடுத்துட்டு வந்து வெளியில் வந்த வண்டி நொடிக்கு ஒரு வண்டி பாஸ் ஆகுது.